கருவேப்பிலை குழம்பு தான், பாட்டி ஸ்பெஷல் குழம்பு தான், நாக்கு சுத்தம் ருசிதான்.
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. கம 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 சமையல்.
நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
என்னடா கொத்தா வேப்பிலை மாதிரி கருவேப்பிலை வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இந்த கருவேப்பிலையை வச்சு தான் இன்றைக்கி சூப்பராக ஒரு குழம்பு வைக்க போகிறேன். எப்படி வைக்கணும் பார்க்கலாமா? வாங்க. இந்த கருவேப்பிலையை இப்படி நல்லா உருவி போட்டுக்கலாங்க. நான் ஏற்கனவே கழுவி காயை தான் வச்சுருந்தேன் கருவேப்பிலை. பாருங்க, கருவேப்பிலை குச்செல்லாம் உருவியாச்சு. எல்லாம் சேர்த்து வச்சோன்னா என்ன ஞாபகம் வருது தெரியுமா? சின்ன வயசுல இந்த மாதிரி கருவேப்பிலை குச்செல்லாம் வச்சு தொடப்பத்துக்கு பதில் இதை தான் வச்சு பெருக்கின ஞாபகம் வருதுங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஞாபகம் இருக்கோ கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு மண் சட்டி எடுத்துக்கிறேன். இல்லை ஏதாவது நீங்கள் கடாய் ஒன்று எடுத்துங்க. கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம ஃபஸ்ட் மிளகு தாங்க இது கொஞ்சம் ஜாஸ்தி. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கிறேங்க. அதுதான் இது காரம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது அவ்வளோத்தையும் நம்ம பொன்னிறமாக லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, வெறும் கடாயில் போட்டு இதை லைட்டாக அந்த கடுகு பொட்டும் பாருங்க, நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுதான் இந்த பொ இந்த கருவேப்பிலை பொடிக்கு குழம்புக்கு வந்து இந்த கருவேப்பிலையும் இதுவும் தாங்க நல்ல ஒரு ஸ்மெல்லும் ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். ஏற்கனவே மிளகு வந்து ரொம்ப நல்லது, சளிக்கு நல்லது, உடம்புல ரத்தம் இல்லாதவங்களுக்கு, ரத்த சோகை இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த மிளகு அவ்வளோ மருந்து குழம்பு மாதிரி. பாருங்க, கடுகெல்லாம் பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா சட்டி சூட்லேயே மீதி இருக்கிறதெல்லாம் நல்லா பொட்டி வந்துடும். இப்போ இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த கருவேப்பிலையை இந்த சட்டியில் போட்டு வறுத்துக்கலாம். ஆயில் எதுவும் ஊற்றக்கூடாது. வெறும் கடாயிலேயே அந்த சூட்டில் நல்லா நம்ம கையை வச்சு இப்படி பிடிச்சோன்னு வச்சுங்க, தூள் பண்ணுற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிலவங்க வெயிலில் காய வச்சு எடுப்பாங்க. அப்படி இருந்தாலும் நம்ம லைட்டாக வறுத்தா கூட போதும். நம்ம இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு வறுத்து ரெடி பண்ண போகிறோம். காய்கறியே இல்லாத ஒரு நாள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்க இந்த கருவேப்பிலை குழம்பு வச்சு கொடுத்தோன்னு வச்சுங்களேன், இந்த சில பிள்ளைகளுக்கு வந்து தலை முடியெல்லாம் நல்லா கொட்டுது, முடியல, வயிறெல்லாம் புண்ணாக இருக்குது, அந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் இது ஒரு மருந்து குழம்பு மாறுங்க. டேஸ்ட்டும் அடிச்சுக்க முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சட்டி சூட்லேயே மீதி இருக்கிறதும் நல்லா வறுத்து நல்லா பொன் வறுவலாக வந்துடுங்க. ஏன்னா மண் சட்டியில் நல்லா சூடு நிற்கும் பார்த்தீங்களா? நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியும் புகை வருது பாருங்க. நம்ம அப்படியே விடாமல் லைட்டாக கிளவிக்கிட்டே இருக்கணும். நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா அப்புறம் அந்த கருவேப்பிலை எல்லாம் கரிஞ்ச மாதிரி ஆகிடும். பாருங்க, நல்லா வறுத்துருச்சு. பாருங்க, அப்படி கையை வச்சு தோட்டணும்னு வச்சுங்க, பொடியாக வருது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இப்போ இந்த பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிளகு, ஜீரகம், கடுகு, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிடலாம்.
பாருங்க, பவுட்ரு பண்ணியாச்சு. நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா இப்போ ஓப்பன் பண்ணும்போதே பாருங்கள், அந்த மிளகு, ஜீரகம், கடுகு, கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து நல்லா வறுத்துருக்கோம் பார்த்தீங்களா? சூப்பர் வாசனையாக இருக்குது. அப்படியே இட்லி பொடி மாதிரி ஒரு வாசனை அடிக்குதுங்க. இது இப்படியே இருக்கட்டு, வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த குழம்புக்கு இப்போ வந்து ஒரு மூணு குட்டி தக்காளி எடுத்துருக்கிறேன். இந்த தக்காளியை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இதெல்லாம் கட் பண்ணி போடுறேன். நம்ம கிரேவி கொஞ்சம் நல்லா திக்காகவும் கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி குழம்புகளுக்கெல்லாம் அரைச்சி பியூரி மாதிரி போட்டோம்னு வச்சுங்களேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, டொமேட்டோ பியூரியும் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா கலர் வந்து ஒரு மாதிரி பச்சை கலர் கலந்துருக்குன்னா நம்ம வந்து கருவேப்பிலை பொடி பண்ணோம்ல, அந்த ஜார்லேயே தான் பண்ணியிருக்கோம், அதனால கலர் அப்படி இருக்குது. இப்போது ஸ்ட்ரைட்டாக குழம்பு ப்ராசஸில் இறங்கி இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நம்ம கருவேப்பிலை வறுத்தோம்ல, அதே சட்டியில் உள்ளே வச்சிடலாம். இதுக்கு நான் இப்போ நல்லெண்ணெய் ஊற்றுறேங்க. இது கொஞ்சம் நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஆயில் ஹீட் ஆகட்டு. இப்போ நான் ஒரு அரை ஸ்பூனு கடுகு போடுறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கிறேன். இது பொட்டுட்டு இப்போ கடுகு வெடிச்சிருச்சு, வெந்தயம் வெடிச்சிருச்சு. குட்டியாக ரெண்டு சைஸ் அளவுக்கு பூண்டு ஒரு பதினஞ்சு பல்லு இருக்கும், அதையும் இதில் போடுறேன். இப்போ ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாவே போடுங்க, நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். எப்போவுமே பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் முழுசாக போட்டோன்னு வச்சுங்களேன், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு மூணு காஞ்ச மிளகா அப்படி கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். பாதி வெந்துருச்சு பாருங்க, ரொம்ப பொன்னிறமா வேண்டாம். இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா அந்த பச்சை வாசம், தக்காளியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு எண்ணெய் சுண்டி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிடலாம். லைட்டாக மூடி வச்சிருவோம். ஸ்டவ்வையும் வந்து நம்ம மீடியத்தில் வச்சிடலாம். அப்போ தான் வந்து இந்த தக்காளி வெந்து நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ மூடியை திறந்து பார்ப்போம். பாருங்க, தக்காளி நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது பார்த்தீங்களா? அந்த தக்காளியோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டில் இருக்கும்ல குழம்பு மிளகாத்தூள், அதுவோ இல்லை கடையில் வாங்கினதோ ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் ஆல்ரெடி நம்ம வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல கருவேப்பிலை பொடி, அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு நான் நல்லா கோவாரமாக போடுறேன். ஒரு ரெண்டு ரெண்டே கால் ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிறேன். மீதி பவுடர் வச்சுக்கிட்டேன், போதும். இது வந்து நம்ம அடுத்தால ஏதாவது குழம்பு பண்ணும்போது நம்ம வச்சு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியிலேயோ கூட வச்சுக்கலாம், ஒன்றும் செய்யாது. இதை இப்போ லைட்டாக இதிலே வதக்கிக்கலாம். இந்த குழம்பு மிளகாத்தூளும் இப்போ நம்ம வறுத்த கருவேப்பிலை பொடி எல்லாம் சேர்ந்து இந்த எண்ணெயில் நல்லா பிடிக்கட்டு ஒரு தொக்கு பதத்துக்கு வரும் பாருங்க. நம்ம லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதில் ஊற்றிக்கலாம்.
ஆல்ரெடி நான் தக்காளி பேஸ்ட் பண்ண ஜார் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைக்கு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க தண்ணியாகவே தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ்வை நல்லா ஃபோல்ஸாக வச்சிங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிங்க. உப்பு புளிப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நம்ம மூடி வச்சுக்கலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் இன்னும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், குழம்பு மிளகாத்தூள். முதல்ல உப்பு நம்ம கம்மியாக தான் போட்டிருந்தோம் ஃபஸ்ட்டு வெங்காயம் வதக்கும் போது. இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க. எப்போவுமே நம்ம கருவேப்பிலையெல்லாம் பாருங்கள், வேணான்னு சொல்லி குழம்புலேருந்து தூக்கி வெளியில் எரிஞ்சிருவோம். ஆனால் அந்த கருவேப்பிலை வந்து உடம்புக்கு எவ்வளோ நல்லது பார்த்தீங்களா? இந்த கருவேப்பிலைக்கும் மனுஷங்க லைஃபுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. இந்த கருவேப்பிலையை பாருங்கள், நம்ம குழம்புலேருந்து தூக்கி போடுறோம், ஆனால் அது எவ்வளோ நல்லதுன்னு நமக்கு தெரியலை. அதே மாதிரி தாங்க சில நல்ல பழகுன மனுஷங்க டக்குன்னு நம்மளை தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் அவங்கள நம்ம கூட வச்சுருந்தா அது எவ்வளோ நல்லதுன்னு அவங்களுக்கு ஃப்யூச்சரில் தெரியும். நிறைய பேர் அப்படிதான் இந்த மாதிரி எது நல்லதோ அதை தூக்கி சட்டுன்னு எரிஞ்சிருவாங்கங்க. இப்போ குழம்பு லைட்டாக கொதிக்கி பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம மூடியை போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சிடலாங்க. நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டு, சூப்பர் வாசம் வரும் பாருங்க இப்போவே. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். அப்படியே அந்த குழம்போட புளிப்பு இனிப்பு நல்ல ஒரு காரமும் கலந்து வரும் பாருங்க. இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் கரையிட்டு இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை அப்படி தூவி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த திக்னஸ் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஃபோல்ஸில் வச்சுருக்கோம். நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். மண் சட்டினால ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கும். அது ஸ்டவ் ஆஃப் பண்ணி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். பாருங்க, கொஞ்சம் ஆறிடுச்சு. அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நிற்கிது பார்த்தீங்களா? நல்ல திக்னஸாகவும் ஆயிடுச்சு. முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்ல திக்னஸ் ஆயிடுச்சு. பாருங்க, நல்ல திக்னஸாக இருக்குது. அப்பா, அந்த பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நம்ம அந்த கருவேப்பிலை பொடி பண்ணி போட்டோம்ல, செம்ம வாசனைங்க. இங்க பாருங்க, சாப்பாட்டில் போட்டு இதையும் ஊற்றி ஒரு அப்பளத்தை வறுத்து வச்சு சாப்பிட்டாலோ இல்லை ஒரு துவையல் பருப்பு துவையல் வச்சு சாப்பிட்டாலோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நான் சொன்ன பொருள்லாம் வச்சு கருவேப்பிலை பொடி பண்ணி வச்சு பாருங்களேன், அடிச்சுக்க முடியாது, டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்துலேயோ அல்லது மாதத்துலேயோ ஒரு நாள் இந்த மாதிரி காய் இல்லாத சமயத்தில் கடைக்காரன் சும்மா கூட கருவேப்பிலையை வச்சு இந்த மாதிரி அசத்தலான ஒரு கருவேப்பிலை குழம்பு வச்சு நீங்களும் வீட்டில் அசத்துங்க. ஓகேவா? SUBSCRIBE பண்ணாதவங்க SUBSCRIBE பண்ணுங்கள், LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள்.